மழைக்காலங்கள் இன்னும் வருது, அடுத்தது குளிர்காலம். இதில் இதுக்கு பேர் ஆடாதொடைன்னு பேர். ஆடு தொடா இலை, ஆடாதொடைன்னு சும்மா பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. இந்த ஆடாதொடை இலையை ஒரு 5-6 இலையை சுத்தமாக எடுத்து பூச்சி இல்லாமல் நல்ல இலையாக எடுத்து ஒரு 300 ml தண்ணியை வச்சு அதில் நல்லா கட் பண்ணி போட்டணும். தூள் தூளாக கட் பண்ணி போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்கணும். 300 எம்எல்ங்கிறது 150 எம்எல்லாக தான், 150 எம்எல்லாக வந்து இது சுருங்கணும். பாதிக்கு பாதி சுருங்கினோன்னா பச்சை பசேல்னு இருக்கும். அதை ஃபில்ட்ரு பண்ணி சின்ன குழந்தைகளுக்கெல்லாமா கொடுத்துட்டு வந்தால் காஃப் வர குழந்தைகளுக்கு இது சைடு எஃபெக்ட்லாம் ரொம்ப இருக்காது. கொஞ்சமாக கொடுக்கணும் ஒரு பாலோட. ஐ மீன் ஒரு 15 ml, ரொம்ப கொடுக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை அப்படி குடிச்சுன்னு வந்தோம்னு வச்சுக்கோங்க. அது அப்பப்போ பண்ணிக்கிறது நல்லது. பண்ணி வைக்க வேண்டாம், வீணாக போயிடும். கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் ஏதாவது வேணும்னா உங்களுக்கு சுகர் கொண்டட்னா ஒரு நாட்டு சக்கரை வேணால் துளி ஒன்று போட்டுக்கங்க. தேவையில்லை, அப்படியே கொடுத்தீங்கன்னா நல்லது. கபக்கட்டு அவ்வளோ இல்லாமல் இருக்கும். ஏன்னா இது ஒரு பாட்டில் சிரப்பு சாப்பிட்றதுக்குள்ள ஈக்குவலாக வேலை செய்யும். இயற்கையாக தொன்று தொட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிற ஒரு மருத்துவம் ஆடாதொடை. ஆடுதொடா இலைன்னு பேர் ஆடாதொடை. Thank you.